இலங்கையின் இலத்திரனியல் செய்தி அறிக்கையிடலில் புரட்சி படைத்து வரும் Newsfirst இருபதாவது அகவையில் இன்று தடம் பதிக்கின்றது.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு மார்ச் இரண்டாம் திகதி செய்தி ஒலிபரப்பை ஆரம்பித்தது. கன்னி செய்தி அறிக்கைகள் sirasa எஃப் எம் மற்றும் எஸ் எஃப் எம் அலைவரிசைகளில் ஒலிபரப்பாகின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆறாம் திகதி எம்டிவி அலைவரிசையூடாக தொலைக்காட்சி செய்திகள் ஒளிபரப்பப்பட்டு இன்றுடன் இருபது ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. பழையதை தவிர்த்து புதிய அனுபவங்களை நேயர்களுக்கு வழங்கும் செய்தி ஒளிபரப்பு பாணியில் புதுமை படைத்து சகலருக்கும் முன்னோடியாக திகழும் Newsfirst Shakthi T V, Sirasa T V, M T V தொலைக்காட்சி அலைவரிசைகளிலும் Sakthi F M, Sirasa F M, S F M, Y F M, Legend F M ஆகிய பண்பலைகளிலும் W W W dot news first dot L K என்ற இணையதளத்திலும் நாளாந்தம் நூற்றுக்கும் மேற்பட்ட செய்தி அறிக்கைகளை மும்மொழிகளிலும் நேயர்களுக்கு வழங்குகிறது. நாடளாவிய ரீதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள், இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட யூ ரிப்போர்ட்டர்கள், வெளிநாட்டு செய்தியாளர்கள் மற்றும் அலுவலக செய்தியாளர்களின் சமூக பிரக்ஞை மிகு உத்வேகத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் நாளாந்த பணி முன்னெடுக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பிலான தகவலை உடனுக்குடன் வழங்கும் நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் எனும் நாமத்துடன் மக்களின் இதயங்களில் Newsfirst நீங்காத இடத்தை பிடித்துள்ளது. நாட்டை முன்னிலைப்படுத்தி அனைத்து சந்தர்ப்பங்களிலும் தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள் எனும் மகுட வாசகத்தை பறைசாற்றி இருபது வருடங்களாக மக்கள் சேவையை நாம் முன்னெடுத்து வருகிறோம். இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்ட அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நிவாரண பணிகளை முன்னெடுப்பதற்காக நாம் தலைமைத்துவம் வகித்த தருணங்களில் மக்கள் மனிதநேயத்துடன் உதவிக்கரம் நீட்டியதன் மூலம் எம்மீதான அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு சான்று பகர்கின்றனர். உங்கள் வாழ்க்கை எங்கள் செய்தி என்பதை உங்களை போன்றே நாமும் அறிந்துள்ளோம். இலங்கையில் முதற் தடவையாக எண் திசைகளையும் ஒன்றிணைத்து தேசத்தின் நல்லிணக்க பயணத்தை நாம் ஆரம்பித்தோம். ரான்பூமி எனும் தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணம், போதைப் பொருள் நாட்டிற்கும் வீட்டிற்கும் உங்களுக்கும் வேண்டாம் என்ற துணைப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட போதைப் பொருள் ஒழிப்பு திட்டம் தகுதியான மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்வது தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சிந்தியுங்கள் மற்றும் வேண்டாம் என்ற செயற்திட்டங்கள், சிறுவர் துஷ்பிரயோகங்களை தடுப்பதற்கான சிறுவர்களின் மகிழ்ச்சிக்காக தேசிய செயற்திட்டம் ஆகியவற்றில் நிறைந்திருந்த ஜன சமுத்திரம் மக்கள் எம்மீது வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. அநீதிக்கு எதிராக துணிச்சலுடன் சக்தியின் தேடலில் வீறு கொண்ட நாம் நாட்டில் அதிகரித்து வரும் காட்டு யானைகளின் அட்டகாசத்தை குறைக்கும் வகையில் புதிய திட்டம் ஒன்றையும் ஆரம்பித்தோம். விசேட அரசியல் நிகழ்ச்சியான மின்னல் சட்டன இன்று சத்திய இலக்கு, news line, face the nation, Pathikada, மக்கள் மேடை, நேருக்கு நேர் என பல்வேறு நிகழ்ச்சிகளை வழங்கி நாட்டின் ஜனநாயகத்தின் வரையறையை விரிவுபடுத்தினோம். தடைகளை தாண்டி வெற்றி நடை போட்டு கிராமத்திற்கு விளையாட்டு திறமைகளை பாராட்டும் பிளாட்டினம் அவார்ட்ஸ் எனும் இலங்கையின் முதலாவது விளையாட்டுத்துறை ரியாலிட்டி நிகழ்ச்சியான சூப்பர் ஃபைட்டரையும் வெற்றிகரமாக நடத்தி சாதனை படைத்தோம். ஊடக கல்வி மற்றும் தலைமைத்துவ பயிற்சிகளால் எதிர்கால சந்ததியினரை வலுவூட்டும் newsfirst கிளாஸ் ரூம், மக்களுக்கு கட்டட நிர்மாணம் தொடர்பில் இலவச ஆலோசனைகளை வழங்கும் தனமுத்து சாயனைய, தன்னார்வ தொண்டர்களை கௌரவிக்கும் வி விருது வழங்கும் விழா போன்ற செயற்திட்டங்கள் உள்நாட்டில் மாத்திரமன்றி வெளிநாட்டிலும் பேசும் பொருளாக மாறியுள்ளன. நியூஸ் ஃபர்ஸ்டின் மக்கள் பணிக்கு கிடைத்த சர்வதேச அங்கீகாரமாக கடந்த மாதம் நடைபெற்ற ஐக்கிய நாடுகளின் சர்வதேச மனிதாபிமான மாநாட்டை வழி நடத்துவதற்கான சந்தர்ப்பம் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு வழங்கப்பட்டது. இருபத்தோராம் நூற்றாண்டின் மனிதநேய செய்தி அறிக்கையிடலின் பிதா மகராக திகழும் newsfirst தொடர்ந்தும் மக்களின் தகவல் அறிந்து கொள்ளும் உரிமையை உறுதிப்படுத்துவதற்கான சாகச பயணத்தில் வேறு நடை போடும் என்பதில் எதுவித ஐயமும் இல்லை.